விக்கிரவாண்டியில் யார் ஜெயிப்பாங்க?
திமுக தான்.
அல்லது அதிமுக கடந்த முறை பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அப்படிங்கிற,
அது ஒரு காரணம். அந்த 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 ஒரு சாஃப்ட் கார்னரும் ஒரு காரணம். அது நடைமுறையில் வரலையே தவிர ஏதோ Edappadi கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வன்னியர்கள் மத்தியில் ஒரு சாஃப்ட் கார்னரை Edappadi க்கு உண்டாக்கியிருக்கு. குறைந்த அளவு வந்து திமு திமுகவுக்கும் போகும். ஏன்னா பணம் கொடுக்கறது போன்ற விஷயங்கள் இடைத்தேர்தல் நடக்கிறதுனால குறைந்த அளவு திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் முதல்ல இருக்கிறது. நம்ம அவங்க ஓட்டு என்றைக்குமே பாமகவுக்கு போகாது. தலித்துகள் ஓட்டுகள் பாமகவுக்கு போகாது.
ஆனா ஏற்கனவே தெரிந்துதான் வைத்து இருந்தது. அரசுக்கு தெரியாமல் இருக்காது, அந்த பகுதி எம்எல்ஏ எம்பிக்களுக்கு தெரியாமல் இருக்காது, அந்த பகுதி அமைச்சர்களுக்கு தெரியாமல் இருக்காது. எல்லாருக்கும் நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு அத்தனை கிராமங்களுக்கும் தெரியும் சாராயம் இருப்பதும் கள்ளச்சாராயம் இருப்பதும்.
ஏன்னா அது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து அந்த அங்கே இருக்கிற தலித்துகளுக்கும் வன்னியர்களுக்கும் உள்ள அந்த சமூக சூழல் வேறு மாதிரி இருக்கிறதுனால அவங்க ஓட்டுகள் அங்கே போகாதுன்றது தான் அடிப்படையான விஷயம். அப்போ ஒரு தேர்தலை புறக்கணிக்கிறதுன்றது அந்த கட்சி வந்து அடிமட்டத்தில் செயலிழந்து போகிறது ஆக்சுவலாக. அதுதான் அங்கே இருக்கிற அதிமுக காரன் என்ன பண்ணுறான், ஏன் நிற்காத இருக்காங்க, எதுக்காக பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஏன் விட்டு தரணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது விட்டு தரது அவங்களுக்கு பிடிக்கல.
அதிமுகவுடைய ஓட்டு வந்து யாருக்குமே போகாமல் இருக்குமா, இல்லை எல்லாருக்கும் பிரிக்கிற வாய்ப்பு இருக்கு?
இல்லை பிரிஞ்சிடும். அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ஓட்டு வரையும் பாமகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ஓட்டு வந்து திமுக அதிமுக திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வந்து இவங்களுக்கு நாம் தமிழருக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
முக்கியமாக ஒரு ரகசிய உடன்பாடு ஏதாவது இருக்கா? பாமகவை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு அதிமுக நினைச்சா, Edappadi நினைச்சாரா?
அடிப்படையில் பழனிசாமிக்கு என்ன பயம்னா, இதுலேயும் தோத்துட்டா பதினோராவது தோல்வி பழனிசாமின்னு சொல்லுவாங்களே.
ஆனா மக்கள்கிட்ட Edappadi இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கெயின் பண்ணியிருக்காருல்ல.
அசம்பிளியில் போய் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் ஜெயலலிதா ஆட்சியில் உங்கள் ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களெல்லாம் அவங்க பட்டியலிடுவாங்க திமுக. அதனால் நீங்கள் பயந்துட்டு அங்கே போய் பேச மாட்டேன். நீங்கள் உங்கள் ஜெயலலிதா ஆட்சியிலேயே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐம்பத்தி மூணு பேர் செத்து போனாங்க பண்ருட்டியில். அப்போ யாராவது ஜெயலலிதாவே ராஜினாமா செய், சிபிஐ என்கொயரி வேணும்னு யாராவது கேட்டாங்களா?
வணக்கம் நண்பர்களே, விக்கிரவாண்டியில் வெல்லப்போவது யார்? கள்ளக்குறிச்சி ஒரு தாக்கத்தை கொடுக்குமா? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
விக்கிரவாண்டியில் யார் ஜெயிப்பாங்க?
திமுக தான்.
ஏன் எடுத்த உடனே நீங்க திமுகன்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
அதுக்கான ஸ்கோப் இருக்குது. காரணம் வந்து திமுக வந்து செல்வாக்கோடு இருக்குது. இன்னும் அதுக்கு செல்வாக்கு குறையல. ஆக்சுவலாக திமுகவுடைய பலம், திமுக கூட்டணி கட்சிகளுடைய பலம், அங்கே இருக்கிற ஜாதி பலம் போன்றவையெல்லாம் திமுகவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால் திமுக ஜெயிக்கும்னு சொல்கிறேன்.
கள்ளக்குறிச்சி ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பகுதிக்கு ரொம்ப முக்கியம், விக்கிரவாண்டிக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்கு, நூறு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கு.
முதல்ல
கள்ளக்குறிச்சி விவகாரம் முக்கியமாக கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்துக்கு பின்னணி இருந்தது யார்? அரசு மெத்தனமாக இருந்ததா? தெரிந்தும் தெரியாமல் போயிருந்ததா? அதற்கு பிறகு எடுத்த நடவடிக்கை என்ன? இதெல்லாம் அந்த பகுதியில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குல்ல.
இல்லை முதல்ல நான் திமுக ஏன் விரும்பணும்னு காரணம் சொல்கிறேன்னா, நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து அங்கே ஒரு இடைத்தே இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் நடந்தது. அதில் பாமக அதிமுக எல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. அறுபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. புகழேந்தி திமுக தோத்தார். அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பொது தேர்தல் நடந்தது, சட்டசபை பொது தேர்தல். அதில் வந்து திமுக புகழேந்தி வந்து நாற்பத்தொம்போது பர்சன்ட் ஓட்டு வாங்கினார். வேறு அதிமுக நாற்பத்தி மூணு பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கினாங்க. பாமகவோட கூட்டணியில் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்லிமெண்ட் பொது தேர்தல் நடந்தது. அதில் விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட vikravandi சட்டமன்ற தொகுதியில் பாமக தனியாக நின்றுது, அதிமுக தனியாக நின்றுது. அதில் திமுக வந்து திமுக நிற்கலை, பானை சின்னம் நின்றுது. பானை சின்னத்தில் வந்து முப்பத்தொம்போது பர்சன்ட் வாங்கினார் ரவிக்குமார். இவங்க வந்து அதிமுக முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாங்க. வேற பாஜக பாமக பதினேழு பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் தான் வாங்கினாங்க. அடிப்படையில் பார்க்கும்பொழுது திமுக வந்து ஒரு ரெண்டு தேர்தலில் வந்து திமுக அதோட கூட்டணி கட்சிகள் ரெண்டு தேர்தலில் அந்த தொகுதியில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு காஸ்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வன்னியர்ஸ் இருக்காங்க. அதில் சாலிடாக வந்து ஒரு இருபது பர்சன்ட் பாமகவுக்கு போடுவாங்க. மீதி இருக்கிற இருபது பர்சன்ட் ஸ்ப்ளிட் ஆகும். அதில் ஒரு பத்து பர்சன்ட் திமுகவுக்கு வரும், பத்து பர்சன்ட் நாம் தமிழர் அதிமுக ஸ்ப்ளிட் பண்ணிப்பாங்க. ஆனால் லாஸ்ட் தடவை வந்து பாமக தொண்டர்களும் வந்து அதிமுக ஓட்டு போட்டாங்க, பாஜகவுக்கு போடல. அதனால முப்பத்தஞ்சு பர்சன்ட் போச்சு பா அதிமுக.
என்ன காரணம் அது?
அது காரணம் பாஜகவோட பாமக கூட்டணி வச்சது பா பாமக தொண்டர்களுக்கு பிடிக்கல, அதனால அவங்க அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
அல்லது அதிமுக கடந்த முறை பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அப்படிங்கிறது.
அது ஒரு காரணம். அந்த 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 ஒரு சாஃப்ட் கார்னரும் ஒரு காரணம். அது நடைமுறையில் வரலையே தவிர ஏதோ Edappadi கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வன்னியர்கள் மத்தியில் ஒரு சாஃப்ட் கார்னரை Edappadi க்கு உண்டாக்கியிருக்கு. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு எதிர்பார்த்ததுக்கு அதிகமாக வன்னியர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு விழுந்தது. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பாமக தனியாக நிற்கிது பாஜக கூட்டணியில், அதிமுக நிற்கவே இல்லை, புறக்கணிக்கிறாங்க. அதிமுகவுடைய ஓட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ஓட்டு அங்கே இருக்குது. அப்ராக்சிமேட்டாக அதிமுகவுடைய சாலிட் ஓட்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு கண்டிப்பாக அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இருபத்தஞ்சாயிரம் எப்படி ஸ்ப்ளிட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாமகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு குறைந்த அளவு வந்து திமு திமுகவுக்கும் போகும். ஏன்னா பணம் கொடுக்கறது போன்ற விஷயங்கள் இடைத்தேர்தல் நடக்கிறதுனால குறைந்த அளவு திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் முதல்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதில் முக்கியமான விஷயம், எவ்வளோக்கு எவ்வளோ வன்னியர்கள் இருக்காங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இவங்களும் இருக்காங்க, தலித்துகளும் இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் தலித்துகள் இருக்காங்க. அந்த தலித் வாக்குகள் எயிட்டி பர்சன்ட் திமுகவுக்கு தான் போகும். அது விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது ஒரு காரணம். அவங்க வந்து நேராக வன்னியர்களுக்கு எதிராக இருக்காங்க. அந்த அடித்தட்டு அந்த சமூக அமைப்பில் அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்குது. அதில் முப்பது பர்சன்ட் தலித் மக்கள் நேராக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். வன்னியர் அல்லாத பிற இந்துக்கள், ஜாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல, அவங்க செட்டியாரோ முதலியாரோ நாயுடுவோ வேறு யாரோ எக்ஸ்ஆர்ஒய், அவங்க வந்து வன்னியர்களுக்கு கீழே எதிர் நேர் எதிர்நிலையில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் வந்து நாம் தமிழருக்கு போடுவாங்க, பெரும்பாலும் திமுகவுக்கு போடுவாங்க. மைனாரிட்டி வந்து நைன்ட்டி பர்சன்ட் திமுக தான் போடுவாங்க. vikravandi போன்ற பகுதிகளில் ஓரளவுக்கு நிறைய மைனாரிட்டி இருக்காங்க. அதனால் வந்து தலித் தலித் ஓட்டுகள், வன்னியரில் கொஞ்சம் ஓட்டுகள், வன்னியர் அல்லாதவர்கள் கொஞ்சம் ஓட்டுகள், மைனாரிட்டி ஓட்டுகள், இதெல்லாம் வந்து வாங்குற வாய்ப்புகள் திமுகவுக்கு இருக்கிறதுனால தான் திமுகவுக்கு வெற்றி நிச்சயம்.
ஆ சார்,
கள்ளக்குறிச்சியை பொறுத்த மட்டும் அங்கே நடந்தது வந்து ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அரசாங்கத்தோட நெக்லிஜென்ஸ் தான் காரணம். கீழே இருக்கிற அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாமே தான் காரணம். அதுக்குரிய நடவடிக்கைகளை கவர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க எல்லாம் பண்ணுது. பட் ஆனால் வந்து அதே விஷயம் அதிமுக சப்போஸ் களத்தில் இருந்து வச்சுக்கோங்க, அவங்க ஒரு முக்கியமான எதிர்கட்சின்ற முறையில் இந்த விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிருப்பாங்க. அதே சமயம் திமுக பற்றின ஒரு விமர்சனத்தை கடுமையாக அங்கே வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ அதிமுக அந்த விஷயத்தை அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுத்து, அவங்க நிற்காத இருக்கிறதுனால, புறக்கணிச்சதுனால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது வெளியில் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதே ஓட்டு பாமக அன்புமணியும் அண்ணாமலையும் இந்த விஷயத்தை வந்து கம்ப்ளீட்டாக அந்த vikravandi தொகுதியில் பேசுவாங்க கண்டிப்பாக. அப்படி பேசும்பொழுது அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவங்க தான் ரெண்டாவதும் வரப்போகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டாவது வரது ஒரு பக்கம் இருந்தால் நாங்கள் தான் ரெண்டாவது வந்திருக்கோன்ற ஒரு பெருமையை அவங்க தட்டி செல்வாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கூட்டணி நாங்கள் தான் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த தலித்துகள் பேரை சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகள், அதனால் இங்கே இருக்கிற தலித்துகள் ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னா வந்து சொன்னால் அது வந்து ஒரு கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு, தமிழ்நாட்டு கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சாராயத்தை பற்றி எதுவும் புதிய அறிமுகம்லாம் எதுவும் தேவையில்லை. ஏன்னா பெரும்பாலும் எல்லா கிராமங்கள்லையும் சாராயம் விற்கப்படுறது உண்மை, காய்ச்சப்படுவது பெரும்பாலும் நடக்கிற விஷயங்கள் தான்.
இப்போ கள்ளச்சாராயம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தொழில்.
அதனால் இது எல்லாமே இப்போ சகட்டு மேனிக்கு எல்லாம் தெரிந்த ஒரு விஷயம், எல்லாருக்குமே நடந்த விஷயம். ஸோ அது வந்து ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குமே தவிர திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடணுன்ற மனநிலையை உண்டாக்கியிருக்குமான்ற சந்தேகம். மேலும் இது இடைத்தேர்தலாக இருக்கிறதுனால, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க வெவ்வேறு வழி வழிகளை பயன்படுத்தி ஓட்டை வந்து வாங்குவாங்க. அது பணம் கொடுக்கறது உட்பட எல்லாம் பண்ணுவாங்க வச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறம் இயல்பான ஆதரவு வேறு இருக்குது திமுக அதன் கூட்டணி கட்சிகளுக்கு. அது நல்வாழ்வு திட்டங்கள், பெண்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான திட்டங்கள், அதில் ஓட்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து இங்கே இருக்கிற தலித்துகள், அங்கே தலித்துகள் தான் பாதிக்கப்பட்டாங்க, அதனால் இந்த தலித்துகள் ஓட்டு போட மாட்டாங்கன்ற அந்த வாதம் எடுபடாது. ஏன்னா இந்த தலித்துகள் பாமகவுக்கு கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த விஷயத்தை ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதில் அவங்களுக்கு வருத்தம் இருந்தால் கூட, அவங்க ஓட்டு என்றைக்குமே பாமகவுக்கு போகாது. தலித்துகள் ஓட்டுகள் பாமகவுக்கு போகாது. கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்காங்க. vikravandi தொகுதியில் வன்னியர்களுக்கு ஈக்குவலாக இருக்காங்க. அதனால் அந்த தலித் வாக்குகள் அங்கே போகாதனால ஸோ பெரும்பகுதி தலித் வாக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட பக்கமே போகிறது. அந்த கள்ளச்சாராய விஷயங்கள் வந்து இங்கே அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது வந்து இத்தனைக்கும் நூறு கிலோமீட்டர் தான் ரெண்டு இடத்துக்கும் நடுவில் இடையில இருக்கிற விஷயம். இருந்தாலுமே வந்து இதை வந்து பாமகவுக்கு, அது பாமகவுக்கு ஆதரவாகவோ இல்லை தி நாம் தமிழருக்கு ஆதரவாகவோ போடக்கூடிய அளவுக்கு தலித்துகள் மாற மாட்டாங்க. ஆக்சுவலாக அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவுக்கு தான் பெரும்பகுதி போடுவாங்கன்றது என்னுடைய கருத்து. அந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது, அது வருந்தத்தக்கது, எல்லாமே கரெக்டு. திமுக அரசாங்கத்தோட நிர்வாக சீர்கேடு எல்லாமே அதெல்லாம் கரெக்டு. ஆனால் ஓட்டு போடுறதுன்னு வரும்பொழுது இங்கே இருக்கிற தலித்துகளோ மைனாரிட்டிகளோ திமுகவை கைவிடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது.
ஆனா ஏற்கனவே தெரிந்துதான் வைத்திருந்தது, அரசுக்கு தெரியாமல் இருக்காது, அந்த பகுதி எம்எல்ஏ எம்பிக்களுக்கு தெரியாமல் இருக்காது, அந்த பகுதி அமைச்சர்களுக்கு தெரியாமல் இருக்காது, எல்லாருக்கும் நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு அத்தனை கிராமங்களுக்கும் தெரியும் சாராயம் இருப்பதும் கள்ளச்சாராயம் இருப்பதும். அதனால கொஞ்சம் மெத்தனால் அதிகமாகி போச்சு, அதனால விஷம் அதிகமாகி போச்சு, அதனால பாதிப்பு ஏற்பட்டுச்சு, கண் தெரியாமல் போயிடுச்சு, இறந்துட்டாங்க. எவ்வளவு எளிதா மக்கள் எடுத்துக்குவாங்களா?
இல்லை, எளிதாக இல்லை, இது சம்மந்தப்பட்ட ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் பாமகவுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு அந்த வருத்தம் போகாது. ஏன்னா அது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து அந்த அங்கே இருக்கிற தலித்துகளுக்கும் வன்னியர்களுக்கும் உள்ள அந்த சமூக சூழல் வேறு மாதிரி இருக்கிறதுனால அவங்க ஓட்டுகள் அங்கே போகாதுன்றது தான் அடிப்படையான விஷயம். ஸோ மைனாரிட்டி ஓட்டுகள் திமுகவுக்கு தான் போகும். வன்னியர் அல்லாத ஓட்டுகள் அதுவும் அந்த கீழ்த்தட்டில் அங்கே பல கிராமங்களில் வேறு வேறு மாதிரி நிலைமை இருக்கிறதுனால அவங்களும் வந்து நாம் தமிழர் அல்லது திமுகவுக்கு போடுவாங்க, பெரும்பாலும் திமுகவுக்கு போடுவாங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக
பாமகவுடைய ஓட்ஸ் இன்னும் கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
பாமகவுக்கு கொஞ்சம் அதிமுக ஓட்டு கிடைக்கும். அது வந்து அவங்களோட இருபத்தஞ்சாயிரம் ஓட்டில் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஓட்டு இவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் தமிழர் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டுக்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவும் பணம் கொடுக்கறது மூலமாக அந்த ஓட்டுக்களை அவங்களும் இத்தனை நேரம் admk ஆட்களை கீழே லெவலில் இருக்கிற ஆளுங்களெல்லாம் பிடிச்சி வச்சுருப்பாங்க இல்லையா? எல்லாமே பணம் தானே, தேர்தல்னாலே பணம் தானேப்பா. vikravandi யில் இருக்கிற அதிமுக ஆட்களை போய் கேட்டான்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் நான் தெரிஞ்சவங்கெல்லாம் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, எங்கள் கட்சி நிற்காது எங்களுக்கு வருத்தம்ன்றாங்க. என்னென்னா தேர்தல் என்று ஒன்று வந்தால் தான் எங்களுடைய இருப்பை நாங்கள் தெரிவிக்க முடியும். அதிமுக என்ற தொண்டன் அல்லது பிரமுகர் அந்த வட்டாரத்தில் அவன் இருக்கா இல்லையா, அவன் என்ன செயல்படுறான்றது தீ தேர்தல் போது தான் தெரியும். அடுத்த கட்டமாக அவன் வந்து பஞ்சாயத்து தேர்தலில் நிற்கிறதோ இல்லை ஊராட்சி ஒன்றிய தேர்தலில் நிற்கிறதோ இல்லை மாவட்ட ஊராட்சி தேர்தலில் நிற்கிறதோ எல்லாமே அவன் இதில் கிடைக்கிற செல்வாக்கு இதில் கிடைக்கிற அனுபவத்தை வச்சு தான் அவன் போகிறான். அப்போ ஒரு தேர்தலை புறக்கணிக்கிறதுன்றது அந்த கட்சி வந்து அடிமட்டத்தில் செயலிழந்து போகிறது ஆக்சுவலாக. அதுதான் அங்கே இருக்கிற அதிமுக காரன் என்ன பண்ணுறான், ஏன் நிற்காத இருக்காங்க, எதுக்காக பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஏன் விட்டு தரணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது விட்டு தரது அவங்களுக்கு பிடிக்கல. நம்ம நிற்கணும், தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ சார், நம்ம நிற்கணும் சார், நின்று எவ்வளோ ஓட்டு வாங்குறோமோ வாங்கணும் சார், தோத்தாலும் பரவாயில்ல சார், தோத்தாலுமே மக்கள் தவறாக எடுத்துக்க மாட்டாங்க, ஏன்னா இது இடைத்தேர்தல், ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வாய்ப்பை மக்கள்கிட்ட வந்து திமுக அரசாங்கத்தை பற்றின விமர்சனங்களை வைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏன் இழக்கணும்? நமக்கு அவங்களுக்கு இன்னொன்று வந்து என்ன, உள்ளூர் அதிமுக பிரமுகர்களுக்கு என்ன, தேர்தல் வந்தால் பணம் போடணும். ஸோ அந்த வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணுறாங்களே, பணம் கிடைக்கும் இல்லையா? ஏதோ ஆளுக்கு ஒரு ஒரு நிர்வாகி, ஒரு வட்ட செயலாளர், அவனுக்குலாம் வந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும் அவனுக்குலாம். அந்த வாய்ப்பெல்லாம் அவனுக்கு போயிடுது இல்லையா? அப்போது அதனால் கடுமையான வெறுப்பில் இருக்காங்க. அந்த வெறுப்பில் அவங்க திமுக கூட ஓட்டு போடுவாங்க, சொல்ல முடியாது. திமுக பணம் கொடுக்கும் இல்லையா, திமுக லோக்கல் அதிமுக ஆட்களெல்லாம் வளைச்சி போடுவாங்க இல்லையா? அதனால் வந்து திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது ஒரு கருப்பு புள்ளியாக திமுகவுக்கு இருந்தால் கூட இந்த இடைத்தேர்தலில் வந்து அது ஏன் அஃபெக்ட் பண்ணாதுன்னா, அது வந்து வேறு வழி இல்லை. தொகுதி அப்படிப்பட்ட தொகுதி, தலித்துகள் நிறையா இருக்கிற தொகுதி, மைனாரிட்டிகள் இருக்கிற தொகுதி, வன்னியர் அல்லாத இருக்கிற தொகுதி, அங்கே இருக்கிற சமூக சூழல் வேறு மாதிரி இருக்குது. திமுகவுக்கு இயல்பாகவே வன்னியர்கள் மத்தியில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, அவங்க கைவிட மாட்டாங்க. பெரும்பகுதி பாமகவுக்கு போட்டால் கூட கொஞ்சம் பகுதி திமுகவுக்கு போடுவாங்க. இதனால தான் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் அண்ணா திமுகவை பற்றி கேட்டீங்க, அந்த கேள்வி கேளுங்க.
இல்லை, முக்கியமாக அதிமுகவுடைய ஓட்டு வந்து யாருக்குமே போகாமல் இருக்குமா, இல்லை எல்லாருக்கும் பிரிஞ்சிட வாய்ப்பு இருக்கு?
இல்லை, பிரிஞ்சிடும். அது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு மினிமம் இருக்குன்றது ஒரு கணக்கு, ஆக்சுவலாக ரஃபாக ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ஓட்டு வரையும் பாமக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ஓட்டு வந்து திமுக அதிமுக திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வந்து இவங்களுக்கு நாம் தமிழருக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதில் வந்து பெரும்பகுதி வந்து பாமக, அந்த அதாவது அதிமுகவில் இருக்கிற வன்னியர்கள் பெரும்பாலும் பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
சரி, ஆனால் இது ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா? முக்கியமாக ஒரு ரகசிய உடன்பாடு ஏதாவது இருக்கா? பாமகவை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு அதிமுக நினைச்சா, Edappadi நினைச்சாரா?
பட் இது ரகசியமான உடன்பாடு இல்லை. அடிப்படையில் பழனிசாமிக்கு என்ன பயம்னா, இதுலேயும் தோத்துட்டா பதினோராவது தோல்வி பழனிசாமின்னு சொல்லுவாங்களே, கட்சி ஏற்கனவே வந்து ஒன்றுபடணும்னு ஒரு குரல் வலுத்துட்டு இருக்கு.
அதில் வந்து தோத்தாருன்னா இன்னும் குரல் வலுவிடும், அப்போ இவரோட தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயம், கட்சி தன் பிடியிலேருந்து நழுவிடுமோன்னு பயம், அதனால் எதுக்கு தோக்கணும் அப்படின்னு. ஆனால் அது தவறான ஒரு கணக்கு. இதில் தோத்தா கூட வந்து பழனிசாமி யாரும் பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது இடைத்தேர்தல். இது ஆக்சுவலாக நீங்கள் பொது தேர்தலில் தோத்தது உங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடைத்தேர்தலில் தோத்தாலும் நம்மளை வந்து பெரிய ஒரு இது உண்டாகும்னு நினைக்க, அவருக்கு ஒரு பெரிய ஒரு அவர் பெயருக்கு வந்து ஒரு இது உண்டாகும், அவர் தலைமையில் இருந்தால் கட்சி தோத்துட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும்னு அந்த விஷயம் வந்து இந்த தேர்தலுக்கு இடைத்தேர்தலுக்கு அப்ளை ஆகாது ஆக்சுவலாக.
ஆனா பாமகவை அதிக வெற்றி பெற செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டம்
அந்த ஆங்கிள் அவங்க போயிருப்பாங்களான்னு தோணலை. இவங்க பாஜகவோட ரகசிய உடன்பாடு அல்லது பாமகவோட ரகசிய உடன்பாடு, அந்த உடன்பாடில் நம்ம வந்து திமுகவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், நீங்கள் நில்லுங்க, எங்கள் ஓட்டெல்லாம் நாங்கள் உங்களுக்கு போடுறோம், திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்படணும் வின் பண்ணுறதுக்கு அப்படின்ற எண்ணத்தில் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா அப்படின்ற ஒரு அரேஞ்ச்மெண்ட் உங்களுக்குள்ளே இருந்தால் அந்த அரேஞ்ச்மெண்ட்டை பயன்படுத்திக்க வேண்டியது பழனிசாமியோட வேலை என்ன? அந்த இடத்துல அதிமுகவுன்னு நிற்க நிற்க வைக்கணும் அவரு. சரிங்க, அப்போ நீங்கள் இந்த அரேஞ்ச்மெண்ட் சொல்கிறீங்களா, அப்போ நான் நிற்கிறேன், என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணு, நீங்கள் புறக்கணிங்க தேர்தலை, என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், நான் டஃப் ஃபைட் கொடுக்குறேன் திமுகவுக்குன்னு சொல்லி அந்த இடத்த அவர்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர்னு எடுத்துருக்கணும் பழனிசாமி. அதை விட்டுட்டு பாமகவுக்கு தளத்தை தளத்தை அந்த களத்தை வந்து கொடுத்துட்டா அப்புறம் இவரோட ரோல் என்ன ஆக்சுவலாக?
பாம் பாமக கேட்டிருப்பாங்களா?
இவரோ இவரோட ரோல் ஒன்றுமே இல்லையே.
ஏன்னா பாமக வா வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இந்த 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 தேர்தல் கடந்த மக்களவை தேர்தலையே அவங்க இந்த முக்கியமாக வன்னியர்கள் அதிகம் இருக்க பகுதிகளில் அதிமுக பின்னால பல தொகுதிகளில் போயிருக்காங்க. ஆகையால தனக்கு ஒரு நிலையை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாமகவே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன் வச்சிருக்கலாமா?
பாமகவோட ஒரு ஸ்ட்ராட்டஜி முன் வச்சா கூட அதை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் என்ன அதிமுகவுக்கு இருக்குது? எதுக்காக ஏற்றுக்கணும்? உங்கள் ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னா அது உங்கள் தப்பு. நீங்கள் அது vikravandi தொகுதியில் பார்லிமெண்ட் தேர்தலில் பதினேழு பர்சன்ட் தான் வாங்கிச்சு பாமக, அவங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாங்க அதிமுக. அவங்க வந்து இவங்க பாமக பதினேழு பர்சன்ட் வாங்கின பாமகவோட ரிக்வஸ்ட் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் வந்து அதிமுகவுக்கு என்ன இருக்குது? நாங்கள் எங்கள் ஓட்டு பேங்க் இன்க்ரீஸ் பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நீங்கள் புறக்கணிங்க, எங்கள் வன்னியர்களே எங்களை கைவிட்டுடுவாங்க போல் இருக்கு, நாங்கள் இந்த தேர்தலில் நின்று எங்களை கன்சால்டேட் பண்ணிக்கிறோம்னு பாமக சொன்னால் அதுக்கு உடன்பட வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு என்ன வந்தது? ஏன் உடன்படணும்? எதுக்காக உடன்படணும்? அதிமுக ஒரு பெரிய எதிர்கட்சி இல்லையா? தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி இல்லையா? அப்போ அவருடைய பொறுப்பு என்ன? கிடைக்கிற இம்மீடியட் ஆப்பர்ச்சுனிட்டியில் மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. இடைத்தேர்தல் என்பது மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களா அடுத்த கட்டம் அது ஆக்சுவலாக. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் அந்த வாய்ப்பையே புறக்கணிச்சுட்டு உட்காந்துருக்கீங்களே.
ஆம், இப்போ முக்கியமாக கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பாஜக சொன்னது, போராட்டங்கள் நடத்தினது, இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அதே ஒரு வழியை அதே லைனை Edappadi பழனிசாமியும் பின்தொடர்றாரு. என்ன காரணம்?
இல்லை இல்லை, அதாவது அவர் வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் அவர் தொடர்றது வந்து ஒரு எதிர்கட்சின்ற முறையில் அவர் செய்கிற விஷயம் கரெக்டு தான். நம்ம அவர் எதிர்கட்சின்ற முறையில் அவர் இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் இந்த அரசாங்கத்துடைய அந்த நிர்வாக சீர்கேடுகளை அல்லது வந்து கீழே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ அவங்க நடந்து அவங்களோட அலட்சியத்தன்மையினால் நடந்த விஷயங்களை குறிப்பிட்டு காட்ட வேண்டியது எதிர்கட்சியோட கடமைன்ற முறையில் பழனிசாமி இதெல்லாம் பண்ணுறார். ஆனால் அது அதில் கூட ஒரு ஐம்பது சதவீதம் சதவீதம் தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு, இன்னொரு ஐம்பது சதவீதம் தப்பாக பண்ணியிருக்காரு. அசம் அசம்பிளியில் வந்து அவர் வந்து குரலை வந்து பதிவு பண்ணியிருக்கணும், மக்களுடைய இந்த பிரச்சனையை பற்றின அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கணும்.
என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க.
அந்த வாய்ப்பை கோட்டை விட்டார். அதை விட்டுட்டு வெளிநடப்பு பண்ணுறோன்ட்டு அதுலேயும் அங்கேயும் போய் ஒரு அரசியல் பண்ணுறார், அசம்பிளிலையும் அரசியல் பண்ணுறார். கேள்வி நேரத்தை ஒத்தி வச்சுட்டு எங்க விவாதிக்கணுன்றார். நீ கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே விவாதிங்கன்னு சபாநாயகர் சொல்கிறார். ஒரு மணி நேரம் பொறுத்து இருந்த கருத்துக்களை பதிவு வைக்க பதிவு வைக்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நீங்கள் வெளிநடப்பு பண்ணால் ஒரு நாள் நியூஸ் வரும், ரெண்டு நாள் நியூஸ் வரும். இன்றைக்கி நீங்கள் கவர்னரை போய் பார்க்குறீங்க, இன்னொரு ஒரு நாள் நியூஸ் வரும், அதுக்கப்புறம் என்ன நியூஸ் வரும், நாளைக்கு நாளைக்கெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் அசம்பிளியில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணியிருக்கலாம் இல்லையா? அன்றைக்கி வந்து பல எதிர்க்கட்சிகள் வந்து கவன ஈர்ப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து கருத்துக்களை பதிவு பண்ணாங்க இல்லையா? அப்போ நீங்கள் உங்கள் வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்களே.
ஆனா மக்கள்கிட்ட Edappadi இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கெயின் பண்ணியிருக்காருல்ல, கள்ளச்சாராயம் பொறுத்த வரைக்கும்
இல்லை, அவர் மக்கள்கிட்ட கெயின் பண்ணிருக்காரா தெரியாது. அவர் கூட்டம்லாம் போய் கள்ளக்குறிச்சியில் கூட்டம்லாம் போட்டு அதெல்லாம் கண்டிச்செல்லாம் பண்ணியிருக்காருங்க. அவர் கெயின் பண்ணியிருக்காரா இல்லையான்றது வந்து ஏதாவது இம்மீடியட்டாக ஒரு தேர்தலில் தான் தெரியும். அவர் சப்போஸ் கள்ளக்குறிச்சியில் நின்று தான் வச்சுக்கோங்க, இல்லை மைலேஜ் கிடச்சிருக்குன்னு சொல்ல முடியாது.
ஒரு கொஞ்சம் மைலேஜ் கிடைச்சிருக்குல்ல,
அவர் அந்த விஷயத்தை எடுத்து பண்ணியிருக்காரு, அது அளவுகோல் எதுவுமே இல்லை. இப்போ அதை எப்படி அளக்கிறது நம்ம? அது அவருக்கு அவருக்கு அதாவது அதிக அளவுக்கு மீடியாவில் வந்து அதை அவரை பற்றின செய்திகள் வந்திருக்குன்ற அளவில் நீங்கள் ஒரு ரீச் ஒரு ரீச் கிடச்சிருக்கு, மைலேஜ் மீடியா மைலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாமே தவிர இது வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது?
ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில் அதிக அளவுக்கு குரல் கொடுக்குறாரு.
ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நீங்கள் எதாவது பண்ணீங்களா? நீங்கள் வந்து அசம்பிளியில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணியிருக்கோம் இல்லையா? முக்கியமான விஷயம் இல்லையா? நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களே. ஏன்னா உங்களுக்கு பயம், அசம்பிளியில் போய் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் ஜெயலலிதா ஆட்சியில் உங்கள் ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களெல்லாம் அவங்க பட்டியலிடுவாங்க திமுக. அதனால் நீங்கள் பயந்து அங்கே போய் பேச மாட்டேன். நீங்கள் உங்கள் ஜெயலலிதா ஆட்சியிலேயே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐம்பத்தி மூணு பேர் செத்து போனாங்க பண்ருட்டியில். அப்போ யாராவது ஜெயலலிதாவே ராஜினாமா செய், சிபிஐ என்கொயரி வேணும்னு யாராவது கேட்டாங்களா? யாரும் கேட்கலையே. இன்னைக்கு கேட்குற நட்டா, ஜேபி நட்டா கேட்குறாரு. உங்கள் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூறு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூறு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்து போனால் நீங்கள் போய் பார்த்தீங்களா? அங்கே எல்லாம் சிபிஐ என்கொயரி வச்சிங்களா? இவங்கெல்லாம் என்ன தார்மீக உரிமை இருக்குது உங்களுக்குலாம் கேட்குறதுக்கு? இந்த நட்டாக்கெல்லாம் ஒரு உரிமையும் கிடையாது. அரசியல் பண்ணுறதா ஒழுங்காவது பண்ணலாம் அட்லீஸ்ட்டு.
ஆனா Edappadi இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இனி இருக்கிற மிச்ச காலத்தை இன்னும் வேகமா கொண்டு போவான்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கான சான்ஸே கிடையாது. இன்னும் ரெண்டு நாள் தான். இதுக்கப்புறம் விடுத விக்கிரவாண்டி எலெக்ஷனை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. ப்ரியாரிட்டி மாறிட்டே இருக்கு இல்லையா? சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கு ஆயுள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் தான். அதுக்கப்புறம் அது மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வேறு விஷயங்கள் வரும். நாளைக்கு இன்னொரு விஷயம் நடக்கும் வேற ஒரு மாநிலத்தில், அதை பற்றி பேசுவீங்க. டெல்லியில் இன்னொரு விஷயம் நடக்கும், அதை பற்றி பேசுவீங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் போயிட்டே இருக்கும். நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக உங்கள் அதிமுக என்கிற கட்சியை வந்து வலுவாக கட்டமைச்சு நீங்கள் ஒன்றாக இருந்து இருபத்தாறு நோக்கி போகும்போது இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு அடிக்கடி போராடி ஒரு வலுவான கூட்டணி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டமைச்சிங்கன்னா திமுகவுக்கு வலுவான மாற்று சக்தியாக நீங்கள் வருவீங்க. இல்லை நான் தான் கட்சி, என் பின்னாடி தான் பொதுக்குழு இருக்குது, என் பின்னாடி தான் எம்எல்ஏ இருக்காங்க, எங்கிட்ட தான் சின்ன இருக்கும் நீங்கள் போனீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் தோல்வி தான் தழுவீங்க. ஆக்சுவலாக.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு பிரியன் மிக்க நன்றி.
Thank you.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.